இந்தியா முழுமைக்கும் ஒளிரப்போகின்ற முத்தமிழறிஞர் கலைஞரின் உருவம் பொறித்த நூற்றாண்டு நினைவு நாணயத்தை மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் தலைமையில் வெளியிட்டு சிறப்பிக்க மாண்புமிகு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை அன்புடன் அழைக்கிறோம் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் முத்தமிழறிஞர் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை பெற்றுக்கொள்வார்கள் கொள்வார்கள் to mark this history occasion it's our great honor to invite the honorable defense minister of india to release this special commemorative coin under the presence of our honorable chief minister of tamil nadu and we request our honorable chief minister of tamil nadu to receive the commemorative coin

நன்றி கலைஞர் இருந்து சாதிக்க வேண்டியதை கலைஞர் மகன் சாதித்தார் என பெயர் வாங்குவேன் என சபதம் எடுத்து நித்தமும் பணியாற்றி நாட்டிற்கே முன் மாதிரியான திட்டங்களை தந்து கொண்டிருக்கும் மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களை விழா பேருரையாற்ற அன்புடன் அழைக்கிறோம் It's a privilege to invite our Honorable Chief Minister of Tamil Nadu to deliver the Presidential Address. Muttamadu Ringer, Kalingaravarkalik Nootrandu Nenimunanayam, வெளியீட்டு விழா நிகழ்ச்சிக்கு பெருந்தன்மையோடு வருகை தந்து சிறப்பித்து நூற்றாண்டு நினைவு நாணயத்தினுடைய வெளியீட்டு விழாவில் பங்கேற்றிருக்கக்கூடிய மாண்புமிகு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் திரு ராஜ்நாத் சிங் அவர்களை துவக்கத்தில் அனைவரையும் வரவேற்று மகிழ்ந்திருக்கக்கூடிய மூத்த அமைச்சர் அருமை அண்ணன் துரைமுருகன் உள்ளிட்ட அமைச்சர் பெருமக்களே மாண்புமிகு ஒன்றிய அமைச்சர் திரு முருகன் அவர்களே நாடாளுமன்ற சட்டமன்ற உறுப்பினர்களை பல்வேறு கட்சிகளைச் சார்ந்திருக்கக்கூடிய தலைவர் பெருமக்களே மதிப்பிற்குரிய தலைமைச் செயலாளர் உள்ளிட்ட அரசு உயர் அலுவலர்களே உள்ளாட்சி அமைப்பினுடைய பிரதிநிதிகளை விழாவில் பங்கேற்றுள்ள சான்றோர் பெருமக்களை பெரியோர்களே தாய்மார்களை பத்திரிகை மற்றும் ஊடகத்துறையை சார்ந்த நண்பர்களை உங்கள் அனைவருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொள்ள விரும்புகிறேன் என்னுடைய உணர்வுகளை எப்படி விவரிப்பது என்று சொல்ல முடியாத மகிழ்ச்சியில் நான் இங்கே நின்று கொண்டிருக்கிறேன் நம்மையெல்லாம் ஆணாக்கிய தலைவரை சிறப்பு செய்யும் வகையில் நாணயம் வெளியிடப்படுகிறது நாணயம் மிக்க தலைவரான கலைஞருக்கு நாணயம் வெளியிடப்படுவது மிக மிக பொருத்தமானது நூற்றாண்டு விழா நாயகருக்கு நூறு ரூபாய் நாணயம் வெளியிடப்படுகிறது இதுவரை நாம் கொண்டாடினோம் இதோ இந்தியாவே கொண்டாடுகிறது என்பதன் அடையாளம் தான் இந்த விழா இதுபோன்ற எத்தனையோ சிறப்புகளுக்கு தகுதியானவர் தான் நம்முடைய தலைவர் கலைஞரவர்கள் உலகம் என்று ஒப்புக்கொண்டிருக்கக்கூடிய உண்மை தமிழ்நாடு சட்டமன்றத்தில் தலைவர் கலைஞரவர்களது திருவுருவப் படத்தை அன்றைய குடியரசுத் தலைவர் மாண்புமிகு ராம்நாத் கோவிந்த் அவர்கள் திறந்து வைத்தார்கள் ஓமந்தூர் அலுவலகத்தில் உள்ள திருவுருவச் சிலையை அன்றைய குடியரசு துணைத் தலைவர் திரு வெங்கையா நாயுடு அவர்கள் திறந்து வைத்தார்கள் அண்ணா அறிவாலயத்தில் அமைக்கப்பட்ட திருவுருவச் சிலையை அன்னை சோனியா காந்தி அவர்கள் திறந்து வைத்தார்கள் முரசொலி அலுவலகத்தில் அமைக்கப்பட்ட திருவுருவச் சிலையை மேற்கு வங்க முதலமைச்சர் மாண்புமிகு மம்தா பானர்ஜி அவர்கள் திறந்து வைத்தார்கள் இன்று கலைஞர் அவர்களின் நாணயத்தை நமது நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் ராஜ்நாத் சிங் அவர்கள் வெளியிட வருகின்றிருக்கிறார்கள் இந்திய ஜனநாயகத்தின் பாதுகாவல் அரணாக இருந்த தலைவர் கலைஞர் அவர்களின் உருவம் தாங்கிய நாணயத்தை வெளியிட இந்திய நாட்டின் பாதுகாப்புத்துறை அமைச்சர் வந்திருப்பது மிக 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 பொருத்தமானதுதான் எண்பது ஆண்டு காலம் பொது வாழ்க்கையில் இயங்கி அதில் அரைநூற்று ஆண்டு காலம் தமிழ்நாட்டின் திசையை தீர்மானித்த தலைவர் கலைஞருக்கு இந்தியாவே வருகை தந்து சிறப்பித்திருக்கிறது என்றுதான் சொல்ல வேண்டும் தலைவர் கலைஞர் நிறைவடைந்த நாள் முதல் நாள்தோறும் அவர் புகழைத்தான் கொண்டிருக்கிறோம் கடந்த ஓராண்டு காலமாக அவரது நூற்றாண்டை முன்னிட்டு அவரது சாதனைகளை சொல்லும் பல்வேறு நிகழ்ச்சிகளை நடத்தினோம் தலைவர் கலைஞரை போற்றும் விதமாக பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தினோம் அவற்றில் முத்தாய்ப்பான சிலவற்றை மட்டும் சொல்ல வேண்டும் என்றால் கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை மதுரையில் கலைஞர் நூற்றாண்டு நூலகம் ஒரு கோடியே பதினைந்து லட்சம் மகளிர் மாதந்தோறும் ஆயிரம் ரூபாய் உரிமைத்தொகை தொகை பெறும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் கிளாம்பாக்கத்தில் கலைஞர் நூற்றாண்டு பேருந்து முனையம் இந்த பெருமைக்கெல்லாம் மகுடமாக இன்று கலைஞர் உருவம் தாங்கிய நாணயம் வெளியிடப்படுகிறது ஐ தேங்க் த யூனியன் கவர்மெண்ட் ஃபார் அப்ரூவிங் ரிலீஸ் ஆஃப் காயின் இன் ஆனர் தலைவர் கலைஞர் ఐ ఆల్సో థ్యాంక్ ఆన్ర్రబల్ ప్రైమ్ మినిస్టర్ త్రీ నరేంద్ర మోడీ ఫార్ ఇస్ సపోర్ట్ అండ్ ఆండ్రబల్ డిఫెన్స్ మినిస్టర్ రాజ్నాథ్ సింగ్ ఫార్ గ్రేసింగ్ దిస్ అకేషన్ దో ఈ స్టార్టర్డ్ ఈస్ క్యారియర్ ఎస్ ఎ ప్ర ప్రొఫెసర్ ఆఫ్ ఫిజిక్స్ డ్యూ టు ఇస్ ఇంట్రెస్ట్ ఇన్ పొలిటిక్స్ అండ్ బై ఈస్ హార్డ్ వర్క్ ఈ గ్రూ స్టెప్ బై స్టెప్ ఫ్రమ్ ఎమ్ ఎల్ఏ స్టేట్ మినిస్టర్ టు సిఎం ఆఫ్ ఉత్తరప్రదేశ్ అండ్ నౌ ఆస్ ద డిఫెన్స్ మినిస్టర్ ఆఫ్ ఇండియా ஹன்ரபிள் ராஜ்நாத் சிங் வாஸ் மை ஃபர்ஸ்ட் சாய்ஸ் இன் இன்வைட் ஃபார் திஸ் ஈவெண்ட் ஆல் தோ விரண்ட் பொலிட்டிக்கல் வியூவர்ஸ் ராஜ்நாத் சிங் ஹேஸ் ஆல்வேஸ் பீன் சம் ஒன் ஹூ மெயின்டெனன்ஸ் பாசிட்டிவ் ரிலேஷன்ஷிப்ஸ் வித் பீப்புள் ஃப்ரம் டிஃப்ரெண்ட் பொலிட்டிக்கல் பேக்ரவுண்ட்ஸ் இன்றைக்கு நாம் பார்க்கும் நவீன தமிழ்நாட்டை உருவாக்கிய சிற்பி தலைவர் கலைஞரவர்கள்தான் அவர் உருவாக்கிய கட்டமைப்புகளை பட்டியலிட்டு சொல்ல வேண்டும் என்றால் ஒரு நாள் போதாது அவரது சாதனைகளை சொல்ல இதோ நாம் இந்த விழாவை நடத்தி கொண்டிருக்கிறோமே இந்த கலைவாணர் அரங்கத்திலிருந்தே தொடங்கலாம் பாலர் அரங்கமாக இருந்த இதனை மிக பெரியதாக எழுப்பி கட்டி எழுப்பி கலைவாணர் அரங்கம் என்று மாற்றினார் தாய்மொழி ஆம் தமிழ்மொழிக்கு செம்மொழி தகுதியை தந்தார் மெட்ராஸை சென்னை ஆக்கினார் தமிழ்நாடு குடிநீர் வடிகால் வாரியம் தமிழ்நாடு குடிசை மாற்று வாரியம் போன்ற எண்ணற்ற திட்டங்களை உருவாக்கினார் நாற்பத்தி நான்கு அணைக்கட்டுகள் ஏராளமான கல்லூரிகள் பல்கலைக்கழகங்கள் சென்னையை சுற்றி மட்டும் அண்ணா சாலை அண்ணா மேம்பாலம் வள்ளுவர் கோட்டம் கத்திப்பாரா பாலம் கோயம்பேடு பாலம் செம்மொழி பூங்கா டைடல் பூங் பார்க் தலைமைச் செயலகமாக கட்டப்பட்டு இன்று பெரிய அரசு மருத்துவமனையாக இருக்கும் ஓமந்தூரார் மருத்துவமனை மெட்ரோ ரயில் அடையாறு ஐடி காரிடர் நாமக்கல் கவிஞர் மாளிகை என அனைத்தும் கலைஞரால் உருவாக்கப்பட்டவை இதனை யாராலும் மறைக்க முடியாது கடந்த பதினைந்தாம் நாள் அன்று இந்திய நாட்டின் எழுபத்தெட்டாவது விடுதலை நாளை நாம் கொண்டாடினோம் அன்று நான் மட்டுமல்ல நாட்டிலுள்ள அத்தனை மாநில முதலமைச்சர்களுமே குடியேற்றினார்கள் அதற்கான உரிமையை பெற்று தந்தவரும் முதலமைச்சர் கலைஞர்தான் ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்பு வள்ளுவர் சொன்னாரே முறை செய்து காப்பாற்றும் மன்னவன் மக்களுக்கு என்று வைக்கப்படும் என்று அப்படி ஆட்சி நடத்தியவர் கலைஞரவர்கள் அதனால்தான் இன்று அகில இந்தியாவும் போற்றும் தலைவராக கலைஞரவர்கள் உயர்ந்து நிற்கிறார் செயல்படுவதும் செயல்பட வைப்பதும் அரசியல் என்ற இலக்கணத்துக்கு இலக்கியமாக இருந்தவர் கலைஞர் ஒரு கட்சியின் தலைவராக ஒரு நாட்டின் தலைவராக எப்போதுமே சிந்தித்தார் செயல்பட்டார் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஓராம் ஆண்டு இந்தியாவை பாகிஸ்தான் அச்சுறுத்திய போது தமிழ்நாடு சட்டமன்றத்தில் பாகிஸ்தான் படையெடுப்பு கண்டன தீர்மானம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டாம் ஆண்டு பாகிஸ்தான் போரின் போது அன்றைய பிரதமர் இந்திரா காந்தி அவர்களிடம் நாட்டு பாதுகாப்புக்காக ஆறு கோடி ரூபாய் நிதி போரில் வீர மரணமடைந்த வீரர்களின் குடும்பங்களுக்கு நிதி மற்றும் நலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒன்பதாம் ஆண்டு கார்கில் போரின் போது இந்தியாவிலேயே அதிக தொகையை அன்றைய பிரதமர் வாஜ்பாய் அவர்களிடம் மூன்று தவணைகளாக மொத்தம் ஐம்பது கோடி ரூபாய் வழங்கியவர் தலைவர் கலைஞர் மாநில உரிமைகளுக்காக புறல் கொடுத்த அதே வேளையில் நாட்டின் பாதுகாப்பு என்று வருகிற போது கை கொடுத்தவர்தான் கலைஞரவர்கள் நாணயம் என்பதற்கு இன்னொரு பொருளும் இருக்கிறது கொடுத்த வாக்கை காப்பாற்றுவதற்கு பெயரும் நாணயம்தான் சொன்னதை செய்வோம் செய்வதைத்தான் சொல்வோம் என்று சொல்லி சொன்னதையெல்லாம் செய்து காட்டியது தலைவர் கலைஞர் அவர்களது நாணயத்துக்கு அடையாளம் அவரது வழியில் இன்றைய திராவிட மாடல் அரசு கொடுத்த வாக்குறுதிகளை நிறைவேற்றி கலைஞர் அரசாக செயல்பட்டு வருகிறது சட்டசபையை அதிகார அமைப்பாக இல்லாமல் சமூகத்துக்கு நன்மை செய்யும் அமைப்பாக கருத வேண்டும் என்றார் பகுத்தறிவு புகழன் தந்தை பெரியார் அவர்கள் அப்படித்தான் நாங்கள் செயல்பட்டு வருகிறோம் இது எனது அரசல்ல நமது அரசு ஒரு கட்சியின் அரசல்ல ஒரு இனத்தின் அரசு திராவிட கருத்தியல் கொண்ட அரசு இதனை எண்ணூல் ஏற்படுத்தியவர் தலைவர் கலைஞர் அந்த வகையில் கலைஞரே இயக்கிக் கொண்டிருக்கிறார் ஒரு மனிதனின் வாழ்க்கை அவனது மரணத்துக்கு பிறகு கணக்கிடப்பட வேண்டும் என்று சொன்னவர் தலைவர் அவர்கள் இன்றைக்கு அவரது முகம் தாங்கிய நாணயத்தில் தமிழ் வெல்லும் என்று சொல்லும் இடம்பெற்றுவிட்டது என்றால் இதுவும் கலைஞரின் சாதனை தான் தனது சாதனை பெருவாழ்வால் தமிழகத்து நெஞ்சத்தில் நிறைந்துவிட்ட தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க தலைவர் கலைஞர் புகழ் வாழ்க ஆன் பிகாஃப் ஆஃப் த பீப்புள் ஆஃப் தமிழ்நாடு ஒன்ஸ் அகேன் ஐ சின்சியர்லி தேங்க் ஆன்ரபிள் ராஜ்நாத் சிங் இ பீயிங் ஹியர் டுடே டு ஹானர் தலைவர் கலைஞர் நன்றி வணக்கம் விழா பேரையாற்றியமைக்கு மாண்புமிகு தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்களுக்கு மனமார்ந்த நன்றி இமயம் போல உயர்ந்து நிற்கும் முத்தமிழறிஞர் கலைஞரின் புகழுக்கு புகழ் சேர்க்கும் வகையில் கலைஞரின் நூற்றாண்டு நினைவு நாணயத்தை வெளியிட்டு சிறப்பித்த மாண்புமிகு ஒன்றிய பாதுகாப்புத்துறை அமைச்சர் அவர்களை சிறப்புரையாற்றோம் டிஃபென்ஸ் மினிஸ்டர் ரோல்யூரிட்டி special அட்வான்சிங் இன்ட்ரெஸ்ட் you very much. थे एम के स्टालीन आनेबल चीफ मिनिस्टर ऑफ तमिलनाडु थिरु यल मुर्गन मिनिस्टर ऑफ स्टेट मिनिस्ट्री ऑफ इंफॉर्मेशन एंड ब्रॉडकास्टिंग एडमिनिस्ट्री ऑफ पार्लमेंट्री अफियर्स थिरु दुरे मुर्गन मिनिस्टर फॉर वाटर रिसोर्सेज डिपार्टमेंट तमिलनाडु थिर शिव दाश मीणा चीफ सेटरी तमिलनाडु त्रिमति रीता हरी ठक्कर